அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீட்டில் சிக்கன் குழம்பு தான் செய்ய போகிறேன். அதுக்கு சிக்கன் அந்த மாதிரி கழுகி வச்சுருக்கேன். பல்லாரி, தக்காளி, பச்சை மிளகா, மல்லி இலை, புதினா இதெல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இது கூடவே ஏலக்காய், பட்டை, கிராம்பு இந்த மூணையும் சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் இது கூட பல்லாரி, தக்காளி, பச்சை மிளகா, மல்லி இலை, புதினா இது எல்லாத்தையும் இதோட சேர்த்துக்கலாம். இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துக்கிறேன். இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கணும். அதோட ஸ்மெல் போனதுக்கப்புறம் நம்ம கழுகி வச்ச சிக்கனை இதோட சேர்த்துடலாம். சிக்கனை நல்லா பெரட்டிட்டு இது கூட வீட்டில் திரித்த மசாலா தூள், அந்த மசாலா தூளை நான் சேர்த்துருக்கேன். இது கூடவே உப்பும் தேவையான அளவு உப்பு போட்டிருக்கேன். இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ அந்த மசாலாவோட ஸ்மெல் போகணும். இது நல்லா கொதி வரட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இது கூட கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தேங்காவையும் இதோட சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு 2 விசில் வச்சு எடுத்துக்கலாம். 2 விசில் வந்துருச்சு. விசில் நல்லா அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணணும். அப்போ தான் இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போ சிக்கன் வெந்துருச்சு. இப்போ நம்மளுக்கு சிக்கன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.